மதுரோவும் அவரது மனைவியும் அமெரிக்காவின் பெருநகர தடுப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க போதைப்பொருள் சட்ட நடைமுறை திணைக்களத்தின் வாகனங்களின் வரிசையில் தடுப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை ஏற்றிச் சென்றதாக நம்பப்படும் விமானம் நியூயார்க்கில் தரையிறங்கியது. ட்ரம்பின் மகனான பெரோன் வில்லியம் ட்ரம்ப் பகிர்ந்துள்ள காணொலி பதிவில் மதுரோவை ஏற்றிச் சென்ற விமானம் இப்போது நியூயார்க்கின் ஸ்டீவர்ட் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. கைது செய்யப்பட்ட வெனிசுலாவின் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவும் அவரது மனைவி சிலியா புளோரஸும் நியூயார்க்கிற்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வெனிசுலாவின் அமெரிக்க நடவடிக்கையை புதிதாக பதவியேற்ற நியூயார்க் நகர மேயர் மம்தானி கண்டித்துள்ளார்.